தமிழை வணக்கம் நிகழ்ச்சியில் அதிதிகள் பகுதியில் புவாக்பிட்டிய சிசி தமிழ் மகா வித்யாலயத்தினுடைய அதிபர் திரு மனோகரன் எங்களோடு இணைந்திருக்கின்றார். வணக்கம் சார்.
வணக்கம் செபஸ்டியன். ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சந்தோஷம் சார். இன்றைய தினம் ஆதவன் தொலைக்காட்சியினுடைய தமிழை வணக்கம் நிகழ்ச்சியில் அதிதிகள் பகுதியில் உங்களை சந்தித்திருக்கின்றது. நீங்கள் புவாக்பிட்டிய சிசி தமிழ் மகா வித்யாலயத்தினுடைய அதிபர் அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்தினாலும் உங்களுடைய முழுமையான ஒரு விபரத்தை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
எனது பெயர் மனோகரன். நான் ஒரு முதலாம் தர அதிபர். இந்த பாடசாலைக்கு எனது மூன்றாவது பாடசாலை அதிபராக பொறுப்பேற்றது. இதற்கு முதல் 2 பாடசாலைகளில் அதிபராக கடமையாற்றி இருக்கின்றேன். என்னுடைய ஓய்வு காலமும் நெருங்கி கொண்டிருக்கிறது. அதுவரைக்கும் இந்த பாடசாலையில் தொடர்ந்து எனது அதிபர் பதவியை திறம்பட செய்வதற்கு எதிர்பார்த்திருக்கின்றேன்.
நீங்கள் இது வந்து மூன்றாவது ஒரு பாடசாலை அப்படின்னு சொன்னீங்க. முதல் இரண்டு பாடசாலை எந்தெந்த பாடசாலை நீங்கள் அதிபராக பணியாற்றினீங்க?
அதிபராக மூன்றாவது பாடசாலை. முதல் பாடசாலை ஹொரண வலயத்திலே உள்ள சாந்த பிரான்சிஸ் தமிழ் வித்தியாலயம். இரண்டாவதாக அதுவும் ஹொரண வலயத்தில் உள்ள ரைகம கீழ்பிரிவு தமிழ் வித்தியாலயம்.
நீங்கள் ஏற்கனவே அதிபராக பணிபுரிந்த அந்த இரண்டு பாடசாலைகளும் தரம் ஒன்றிலிருந்து உயர்தரம் வரை உள்ள பாடசாலையா இல்லை என்றால் எப்படி சார்?
இல்லை, ஆரம்பத்தில் நான் முதலாவதாக அதிபராக இருந்த பாடசாலை சாந்த பிரான்சிஸ் தமிழ் வித்தியாலயம். அது 1 தொடக்கம் 5 வரை உள்ள பாடசாலை. இரண்டாவதாக இருந்த ரைகம கீழ்பிரிவு தமிழ் வித்தியாலயம் 1 தொடக்கம் 11 வரை உள்ள ஒரு பாடசாலை.
அதிபராக நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு 14 வருட சேவையாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். அதற்கு முன்பு வந்து ஆசிரியராக கடமையாக புரிந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் என்று நினைக்கின்றேன். ஆக நீங்கள் பாடசாலை விட்டு விலகி இந்த ஆசிரியர் அதிபர் காலம் சாதனம் எவ்வளவு வருடம் சார்?
எங்களுடைய முதல் நியமனம் 90/1/15. 90/1/15 தொடக்கம் இந்த 2025 10/15 வரை எனது பதவிக்காலம் நீடிக்கிறது.
ம்
இதில் அதிபராக இருந்த காலம் அதிகம். அதற்கு முன் முதலாவது நியமனம் அதுவும் ஒரணை கல்வி வலயத்திற்குட்பட்ட மில்லக்கந்த தமிழ் மகா வித்தியாலயம்.
ம் இப்பொழுது புவாக்பிட்டிய சிசி தமிழ் மகா வித்யாலயத்தில் வந்து அதிபராக கடமை புரிந்து கொண்டிருக்கீங்க. புவாக்பிட்டிய சிசி தமிழ் மகா வித்யாலயத்தை பற்றி தரம் எத்தனைகள் ஆரம்பிக்கப்படுகின்றது அந்த பாடசாலையினுடைய வகுப்புகள்?
இந்த பாடசாலை ஒரு கொழும்பு, இந்த மேல் மாகாணத்திலே இந்த கொழும்பு நகருக்கு வெளியே அமைந்துள்ள ஒரு பிரதான தமிழ் பாடசாலை.
ம் ஓகே, பாடசாலை. ம்
நாங்கள் எடுத்துக்கொண்டால் கொழும்பு நகரிலிருந்து மத்திய மாகாணம் ஹட்டன் நகரத்திற்கும் ரத்தினபுரிக்கும் இடையிலே ஒரு உயர்தர பாடசாலை இல்லை.
ம்
ஆகவே இந்த பாடசாலைக்கு தூர பிரதேசங்களில் இருந்தும் கணிசமான மாணவர்கள் பல சிரமங்களுக்கு மத்தியில் தங்களது பகுதியிலே ஒரு தமிழ் பாடசாலை இல்லாத காரணத்தினால் இந்த பாடசாலையை நாடி வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்ஹும்.
இது சுமார் தற்போது 1000 மாணவர்களை அண்மித்துள்ளது.
சரி.
ஒரு குறுகிய காலத்தில் ஒரு வளர்ச்சியை அடைந்து வருகின்ற ஒரு பாடசாலை. 6 தொடக்கம் 13 வரை இந்த பாடசாலையில் வகுப்புகள் இருக்கின்றன.
ம்.
அதிலே 6 தொடக்கம் 11ஆம் வகுப்பு வரை 3 வகுப்புகள் காணப்படுகின்றன.
ம்.
உயர்தர வகுப்புகளே கலைப்பிரிவும் வர்த்தக பிரிவும் இருக்கின்றது. இதில் நாம் பெறுபேறுகளை எடுத்துக்கொண்டால் இந்த சென்ற காப்போத சாதாரண தர பரீட்சையிலும் கூட சுமார் 69 மாணவர்கள் உயர்தரம் கற்பதற்கு தகுதியை பெற்றுள்ளார்கள்.
ம். கடந்த வருடம்
நடந்து முடிந்த பரீட்சையில்.
ம்.
ஒரு கவலைக்குடைய விடயம், இந்த பகுதியிலே ஒரு விஞ்ஞான பிரிவோ கணித பிரிவோ உள்ள பாடசாலை கொழும்பு நகரத்திற்கும் மத்திய மாகாணத்தில் உள்ள ஹட்டன் நகருக்கும் இடையிலே ஒரு பாடசாலை சரியாக இல்லை.
ம். ம்ஹும்.
ஆகவே எனது பாடசாலை அமைந்துள்ள அந்த பிரதேசத்திலே அநேகமாக தோட்டப்புற மாணவர்கள் அதிகமாக கல்வி கற்கும் பாடசாலை.
ம்ஹும்.
பொருளாதார ரீதியாக மிக கஷ்டமான பெற்றோர்களின் பிள்ளைகள்.
ம்.
ஆகவே கொழும்பு நகருக்கு வந்து உயர்தரத்தில் காப்போத சாதாரண தரத்தில் கணித பிரிவு, கணித பாடம், விஞ்ஞான பாடங்களில் திறமையான சித்திகளை பெற்று இருந்தும் கூட அந்த பாடங்களை கற்க முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலை காணப்படுகின்றது.
அதாவது உயர்தரத்தில்.
உயர்தரத்தில் அந்த மாணவர்கள் விரும்பியோ விரும்பாமலோ அந்த பாடசாலையிலே இருக்கின்ற கலை பிரிவிலோ அல்லது வர்த்தக பிரிவிலோ கல்வி கற்கிறார்கள்.
ம். ம்.
ஒரு சிலர் வேறு இடங்களுக்கு சென்றாலும் கூட பொருளாதார பிரச்சனை காரணமாக தொடர்ந்து செல்ல முடியாத நிலையிலும் சிறந்த பெறுபேறை பெற முடியாத நிலையிலும் காணப்படுகிறார்கள்.
ம். காணப்படுறாங்க. அதாவது நீங்கள் கூறிய விடயங்களின் அடிப்படையில் சார், அதாவது புவாக்பிட்டிய சிசி தமிழ் மகா வித்தியாலயத்தில் உயர்தரத்தில் விஞ்ஞான பிரிவிலும் கணித பிரிவிலும் கல்வி கற்கக்கூடிய தரமான மாணவர்கள் இருக்கின்றார்கள். எனவே அங்கு அவ்வாறான ஒரு பாடநிலை இல்லாத காரணத்தால் உயர்தரத்துக்கு வேறு பாடசாலைக்கு செல்ல வேண்டிய சூழல் ஏற்படுகின்றதுன்னு. அதாவது புவாக்பிட்டிய சிசி தமிழ் மகா வித்தியாலயத்தில் இந்த கணித பிரிவு, விஞ்ஞான பிரிவு பாடங்களை வந்து ஒரு பாடமாக இல்லை என்றால் அதை இனி வருகின்ற காலங்களில் நடத்தி செல்வதற்கு நீங்கள் முயற்சி செய்தீர்களா அதிபர் என்ற வகையில்?
தொடர்ந்து நான் வந்ததிலிருந்து இதற்கான முயற்சியில் ஈடுபட்டு பல வருடங்களாக ஈடுபட்டு கொண்டிருக்கின்றேன்.
ம்.
தற்பொழுதும் கூட பழைய மாணவர்கள் மூலமாக ஆசிரியர்களின் வெளியிலிருந்து கொண்டு வந்து மாணவர்களை அந்த பாடங்களை படிப்பிப்பதற்கான வழிவகைகளை பற்றி பேசிக்கொண்டிருக்கின்றோம்.
ம். ம்.
முக்கிய காரணம் எமது இந்த பிரதேச பாடத்துக்கு குறிப்பாக கொழும்பு நகரம் அல்ல, இந்த அவிசாவளை போன்ற தோட்டப்பகுதியில் உள்ள பாடசாலைகளில் இந்த கணித விஞ்ஞான பாடங்களுக்கு தொடர்ந்து ஆசிரியர்கள் பற்றாக்குறை நிலவி வருகின்றது.
நிலவுகிறது. ம்.
இந்த நிலைமை நாங்கள் படிக்கும் காலத்திலும் இருந்தது, தற்பொழுதும் நீடிக்கிறது. ஆகவே எனது நோக்கமாக இருக்கின்றது ஒரு அதாவது கணித பிரிவு, கணித வகுப்போ அல்லது விஞ்ஞானம் ஏதோ ஒரு வகுப்பு
ம்.
நாம் தொடங்கிவிட்டால் இன்னொரு 3-4 வருடத்தில் இந்த கணித ஆசிரியர் பிரச்சனையும் விஞ்ஞான ஆசிரியர் பிரச்சனையும் வெகுவாக குறைந்துவிடும்.
நீங்கள் சொன்ன அடிப்படையில் சார், அதாவது உயர்தரத்தில் கல்வி கற்கின்ற மாணவர்களுக்கு கணித பாடம், விஞ்ஞான பாடத்தை பயிற்சி கொடுப்பதற்கு, இல்லைன்னா சொன்னால் அதை கற்றுக் கொடுப்பதற்கு பழைய மாணவர்கள் உதவி செய்யலாம். ஆனால் பழைய மாணவர்கள் உதவி செய்கின்றார்கள் என்று அந்த பிரிவை நாங்கள் பாடசாலையில் ஆரம்பிக்க முடியாது. அது அரசோடு சம்பந்தப்பட்டு அரசோடு ஒத்துழைப்பு எங்களுக்கு நிச்சயமாக வேண்டும். நான் கேட்கிறேன், அதற்கான முயற்சிகள் நடைபெற்றிருக்கின்றது.
இல்லை, அதற்கான முயற்சிகள் இருக்கின்ற பிரச்சனை ஆசிரியர்கள் இல்லாத பிரச்சனை, பற்றாக்குறை, ஆசிரியர்கள் இல்லாத பிரச்சனையை காரியாலயங்கள், திணைக்களங்கள் அதற்கான ஒத்துழைப்பை தருவதற்கு தயாராகத்தான் இருக்கின்றார்கள்.
பற்றாக்குறை. ம். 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 ம்.
இருந்தும் ஆசிரியர் இந்த மேல் மாகாணத்தில் இந்த ஹோமகம வலயத்தை பொறுத்தமட்டிலே
ம்.
கணித விஞ்ஞான பிரிவு கற்பிக்கக்கூடிய ஆசிரியர்கள் இல்லை.
இல்லை.
ஆசிரியர்கள் சில நகரத்திற்குள் இருக்கக்கூடும், ஆனால் அந்த பகுதியிலே இல்லை. அது பெரும் பிரச்சனையாக உள்ளது. ஆகவே தான் நான் சொல்கிறேன், எமது பாடசாலையில் ஏதோ ஒரு வழியில்
ம்.
நாம் அந்த ஆசிரியர்களை உருவாக்க வேண்டும்.
நிச்சயமாக. எனவே இன்றைய தினம் புவாக்பிட்டிய சிசி தமிழ் மகா வித்யாலயத்தினுடைய அதிபர் திரு மனோகரன் எங்களோடு இணைந்திருக்கின்றார். சேரனுடைய ஒரு உள்ள ஆதங்கம் என்று சொல்லலாம், இல்லைன்னா எதிர்கால சந்ததிக்கு அவர் ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம். அதாவது அந்த பாடசாலையில் கணித பிரிவு, விஞ்ஞான பிரிவு பாடங்கள் இனி வருகின்ற நாட்களில் பிரிவுகள் இருந்தால் நல்லது என யோசிக்கின்றார். சம்பந்தப்பட்டவர்கள் அதற்கான பூர்ணமான ஒத்துழைப்பினை வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. சார், புவாக்பிட்டிய சிசி தமிழ் மகா வித்யாலயம் சம்பந்தமாக கல்வி சார்ந்த சில விடயங்களை நீங்கள் ஞாபகப்படுத்தியிருந்தாலும், நாங்கள் அதிகமாக தமிழ் தின போட்டிகளில் அதிகமாக இந்த பாடசாலையினுடைய பெயர் அதிகமாக உச்சரிக்கப்படுவதை கேட்டிருக்கின்றோம். கலைத்துறையில் எவ்வாறான சாதனைகளை படைத்திருக்கின்றது?
மன்னிக்க வேண்டும் செபஸ்டியன், இந்த நான் சொல்ல வந்த விடயம், இந்த கலைப்பிரிவிலும் வர்த்தக பிரிவிலும் தொடர்ந்து எமது பாடசாலையிலே பல்கலைக்கழகங்களுக்கு வருடாந்தம் 10, 14, 15 என்ற அடிப்படையிலே தொடர்ந்து அனுப்பி கொண்டிருக்கின்றோம்.
ம். ம். தெரிவு செய்யப்படுகின்றார்கள். ம்ஹும்.
அதே போல கல்வியியல் கல்லூரிகளுக்கும் இதே மாதிரியான தொகை தொடர்ந்து செல்கிறார்கள்.
ஒவ்வொரு வருடமும்
ஆகவே இந்த எதிர்காலத்தில் இத்துறைகளுக்கான ஆசிரியர்கள் எமது நாங்கள் தயார் செய்து கொண்டோம்.
ம்ஹும். அதாவது சார் நீங்கள் சொல்கிற அடிப்படையில் பார்த்தா கலைத்துறையிலும் வர்த்தக பிரிவிலும் சரியான ஆசிரியர்கள் இருக்கின்றபடியால் கல்வியல் துறைகளுக்கு வந்து எங்களால் மாணவர்களை அனுப்ப கூடியதாக இருக்கிறது. அதே போல் கணித பிரிவிலும் விஞ்ஞான பிரிவிலும் இருந்தால் அதே போல் அனுப்பக்கூடிய சூழ்நிலை உருவாகும் என்பதுதான் உங்களுடைய கருத்தாக இருக்கும் என நானும் நினைக்கின்றேன். நான் உங்களிடம் எதிர்பார்க்கிறது கலைத்துறை சார்ந்த பதிவுகள்.
கலைத்துறை சார்ந்த சுமார் பல வருடங்களாக பாடசாலை மட்டத்திலே தமிழ் தின போட்டிகள் தொடங்கி வலய மட்டம், மாகாண மட்டம், தேசிய மட்டம், இதிலே எமது பாடசாலை மேல் மாகாணத்திலே தொடர்ந்து தனது திறமையை காட்டிக்கொண்டிருக்கிறது.
ம்.
மாணவர்களும் தங்களுடைய திறமைகளை பறைச்சாட்டி கொண்டு தான் இருக்கிறார்கள்.
ம்ஹும்.
பல வருடங்களாக மாகாண மட்டத்திலே முதலிடத்திற்கு வந்த நடனம், நாடகம், எழுத்துத்துறையிலே தேசிய மட்டங்களுக்கும் சென்று வெற்றிகளை பெற்று பாடசாலைக்கு பெருமை சேர்த்தவர்களாகத்தான் இருக்கிறார்கள்.
ம். ம்.
அதே போல் விளையாட்டுத் துறையிலும் கூட தேசிய மாகாண மட்டம் தாண்டி தேசிய மட்டம் சென்று பரிசில்களை பெற்ற மாணவர்கள் இன்றும் இருக்கிறார்கள். அவர்களும் கல்வியியல் கல்லூரிகளிலே கல்வி கற்றுக்கொண்டிருக்கிறார்கள்.
இது இவ்வாறாக இருக்கும்போது பழைய மாணவர் சங்கத்தை இந்த பாடசாலையில் வந்து நீங்கள் வந்த பிறகு ஆரம்பிக்கப்பட்டதா, இல்லை என்றால் ஏற்கனவே இருந்து நீங்கள் வந்த பிறகு அது கட்டி காக்கப்பட்டதா?
இல்லை, பழைய மாணவர்கள் சங்கம் என்பது ஆரம்பத்திலிருந்தே இருந்தது தான்.
ம்.
நான் வந்த பிறகு இன்னும் மாணவர்களை ஒன்று கூட்டி ஒரு கட்டுக்கோப்பாக அந்த பழைய மாணவர் சங்கம் செயற்பட்டு கொண்டு இருக்கிறது.
ம்.
அது நான் வருவதற்கு முன்னே இருந்த சங்கம்தான்.
பாடசாலையினுடைய இந்த பழைய மாணவர் சங்கம் அப்படின்னு சொல்லும்போது இப்போ இது கட்சி மாதிரியோ இல்லை என்றால் ஒரு சில கோவில்களில் இனவாதம், மதவாதம், ஜாதி என்று பார்த்து பாடசாலையில் இந்த பழைய மாணவர் சங்கம் எப்போதும் இயங்காது, இயங்கவும் முடியாது, இயங்கவும் கூடாது. எனவே இந்த பாடசாலையினுடைய பழைய மாணவர் சங்கம் அப்படின்னு சொல்லும்போது அது எல்லோரையும் ஒன்று சேர்க்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு உயிருள்ள ஒரு கருப்பொருளாக, சக்தியாக இருக்கிறது. நீங்கள் வந்து அதிபராக இருக்கக்கூடிய புவாக்பிட்டி சிசி தமிழ் மகா வித்தியாலயத்தினுடைய இந்த பழைய மாணவர் சங்கத்திடம் கண்ட சிறப்பு, இல்லை என்றால் இனி வருகின்ற காலங்களில் இந்த பழைய மாணவர் சங்கத்திடம் இருக்க வேண்டும் என நீங்கள் நினைக்கின்ற விடயம் ஒன்று சிறப்பாக இருந்தால், ஏன்னா அதிகமான பாடசாலைகள் இந்த பழைய மாணவர் சங்கம் இயங்குகிறது. நீங்கள் சொன்னது போல ஒரு பாடசாலையின் அபிவிருத்திக்கு அரசாங்கத்தை அதிபர் நம்புகின்றாரோ இல்லையோ, நிச்சயமாக பழைய மாணவர் சங்கத்தை எல்லா அதிபரும் நம்பி இருக்கின்றார்கள். எனவே உங்களுடைய பாடசாலையினுடைய பழைய மாணவர் சங்கத்தினுடைய சிறப்பு முதல் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
இந்த எனது பாடசாலையானது 1883 முதல் ஆரம்பித்த பாடசாலை தற்சமயம் 100 வருடங்களையும் தாண்டிய பழமையான ஒரு பாடசாலை.
ம். கடந்து பாடசாலை
இலங்கையிலே திருச்சபைகளினால் உருவாக்கப்பட்ட பாடசாலைகளில் எனது பாடசாலையும் ஒன்று.
ஒன்று ம்.
அந்த வகையிலே இந்த பழைய மாணவர்கள் நாட்டின் எல்லா புறங்களிலுமே, நாட்டை கடந்து கடல் கடந்தும் கூட பலர் இருக்கின்றார்கள், உதவிகளை செய்கின்றார்கள்.
ம். இருக்கின்றாங்க.
இந்த இவர்களிடம் இருப்பது நான் நினைக்கிறேன் ஒரு சமூக பற்று என்பது ஒரு முக்கியமான அம்சம்.
இருக்கு, இருக்க வேண்டும் என நினைக்கிறீங்களா? இருக்குன்னு நினைக்கிறேன்.
இருக்கணும்.
இருக்கணும்.
அது பழைய மாணவர்களுக்கு நிறையவே இருக்கின்றது.
வேண்டும் இருக்கின்றதா?
அது நான் அவர்களிடம் கண்ட ஒரு சிறப்பு அம்சம்.
சிறப்பு
மற்றது வேற்றுமையிலும் ஒற்றுமை.
ஒற்றுமை.
கருத்து நாம் எல்லோரிடம் ஒரு விதமாக இருக்காது, பலரிடம் பலவிதமான கருத்துக்கள்.
ம்.
ஆனால் நாம் ஒரு செயலை செய்ய உட்படும் பொழுது என்னுடைய கருத்து தான் மேலோங்கி இருக்க வேண்டும் என்று ஒருவர் நினைத்தால் மற்றவருடன் ஒத்துப்போக முடியாது, அந்த செயலும் வெற்றி பெறாது.
நினைக்க முடியாது. ம். ம்.
அது எனது பாடசாலை பழைய மாணவர்கள் பலவிதமான கருத்துக்களை கொண்டிருந்தாலும் கூட பாடசாலை என்று வரும் பொழுது ஒன்றுபட்டு அந்த நிகழ்ச்சி வெற்றி பெற வேண்டும், எனது பாடசாலை பெயர் மேலோங்க வேண்டும்
ம். ம். ம்.
என்ற எண்ணத்துடன் குறிக்கோளுடன் அதை வெற்றி பெற செய்வதற்கு தங்களாலான சகல முயற்சிகளையும் பழைய மாணவர்கள் கொடுத்து வருகிறார்கள்.
செய்கிறாங்க.
பாடசாலையிலே மேலதிக வகுப்புகள், கருத்தரங்குகள், சில சமயங்களிலே கஷ்டமான மாணவர்களுக்கு உதவி செய்த, அதே நேரம் பழைய மாணவர்களுக்குள்ளேயே ஏதோ குடும்பத்தில் கஷ்டங்கள், ஏதோ நோய்கள், பிரச்சனைகள் வந்தாலும் கூட இந்த பழைய மாணவர்கள் தங்கள் ஒத்துழைப்பு இந்த உதவியை அவர்களுக்கு செய்து வருகிறார்கள்.
ம். ம். சரி. ம். ம்.
தொடர்ந்து அதை நான் ஏற்கனவே பலமுறை குறிப்பிட்டுள்ளேன். இந்த மேலதிக வகுப்புகள், கருத்தரங்குகள்
ம்.
தாராளமாக சில சமயம் அந்த விளையாட்டு போட்டிகளிலே மாணவர்கள் சென்று அவர்கள் அந்த ஓடுவதற்கான பாதணி இல்லாத சந்தர்ப்பங்களில் பாதணிகள் பெற்றுக் கொடுத்து, அவ்மாதிரியான மற்றது அதற்கு உடைகள் இவைகளையும் கூட வழங்கி அவர்கள் ஒத்துழைப்பு தந்து கொண்டு தான் இருக்கிறார்கள்.
ம். ம். வழங்கி
பாடசாலை பழைய மாணவர்கள் என்பவர்கள் அவர்கள்தான் பாடசாலையின் உரித்தானவர்கள், பெற்றோர்களும் அவர்களும்.
ம்.
நாங்கள் இன்று வருவோம், நாளை செல்வோம்.
ம். நிச்சயமா
எனது சேவை காலம் இந்த வருடத்துடன் முடிவடைகிறது.
முடிவடை. ம்.
ஆனால் நாங்கள் சென்றுவிடும். பழைய மாணவர்கள் தொடர்ந்து அவர்கள் அப்பாவாகி தாத்தாவானாலும் கூட அவர்கள் பாடசாலையின் பழைய மாணவர்கள் தான்.
ம். பழைய மாணவர்கள். ம்.
ஆகவே பாடசாலை மாணவர்களுக்கான அந்த பழைய மாணவர்களுக்கான இடத்தை நாம் பாடசாலையில் வழங்க வேண்டும், அவர்களை அங்கீகரிக்க வேண்டும், அவர்களுடைய கருத்துக்கு மதிப்பளிக்க வேண்டும்.
எப்போதும் அமைந்து ம். ம்.
ஒரு ஊரிலே பாடசாலையும் ஆலயமும் ஒரு மனிதனுக்கு இரண்டு கண்கள் போன்றவை.
நிச்சயமா.
அந்த ஊரில் உள்ள மக்களின் பங்களிப்பு இல்லாமல், மக்களின் ஆதரவு இல்லாமல் அவை இரண்டுமே திறம்பட இயங்க முடியாது.
இயங்க முடியாது.
பாடசாலையை எடுத்துக்கொண்டால் நாம் எல்லாவற்றையும் அரசாங்கத்தை எதிர்பார்த்துவிட்டால் பாடசாலையும் வளர முடியாது. பாடசாலை வளர்ந்தால்தான் சமூகம் வளரும்.
வளரும்.
ஆகவே பாடசாலையுடன் சேர்ந்து சமூகமும் வளர்வதற்கு குறிப்பாக பழைய மாணவர்களின் பங்களிப்பானது மிக முக்கியமானது.
மிக அவசியம்.
இந்த சந்தர்ப்பத்திலே நாம் எனது பழைய மாணவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். நான் வந்த பிறகு நான் இந்த வேலையை செய்வோம் என்றால் கட்டாயம் அதற்கான ஒத்துழைப்புகளை வழங்கி தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வருடம் காப்போத சாதாரண தர பரீட்சைக்கும் கூட அவர்கள் என்ன உதவி வேண்டும் என்பதை கேட்டு அதற்கான விவரங்களை என்னிடம் பெற்றுள்ளார்கள். அதே போல் எதிர்வரும் 21ஆம் தேதி நமது பாடசாலையிலே வருடாந்த இல்ல விளையாட்டுப் போட்டி நடைபெற இருக்கின்றது.
இல்ல விளையாட்டு.
அதுவும் ஒரு சிறந்த முறையிலே நடாத்த பிடிக்க வேண்டும். குறிப்பாக அவர்கள் என்னிடம் கூறியது, சார் இந்த வருடம் மட்டும்தான் இருப்பீர்கள், ஆகவே இந்த வருட இல்ல விளையாட்டுப் போட்டியை சிறப்பாக ஞாபகத்தில் நிற்கக்கூடிய அளவுக்கு செய்து முடிப்போம், அதற்கான செலவுகளை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று கூறி தங்களது பங்களிப்பை தந்துள்ள முன் வந்துள்ளார்கள்.
செய்து வராங்க. இப்போது எல்லா பாடசாலைகளிலும் கல்லூரிகளிலும் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த காலத்துக்கு ஏற்றால் போல் ஊடக பிரிவு பாடங்கள் நடைபெறுகிறது. அந்த ஊடக பிரிவின் பாட நெறிகள் மூலமாக தொலைக்காட்சிக்கும் வானொலிக்கும் அங்கிருந்தே நேரடியாக அவர்களை அனுப்பி வைக்கக்கூடிய சூழலும் இந்த காலத்தில் உருவாகி கொண்டிருக்கின்றது. உங்களுடைய பாடசாலையில் ஊடக பிரிவு ஏதேனும் கற்கை நெறிகள் நடைபெறுகிறதா? இல்லை என்றால் இனி வருகின்ற காலங்களில் ஆரம்பிக்க வேண்டிய ஒரு எண்ணம் இருக்கிறதா?
இல்லை, தற்சமயம் ஊடக பாடம் ஒன்று பாடசாலையில் இருக்கின்றது. காப்போதோ 10, 11 அதை உயர்தர பிரிவில் பாடங்கள் நடைபெறுகின்றன.
ம். ம்.
நான் எதிர்பார்க்கிறேன் எங்கள் பாடசாலையில் இருந்தும் கூட இந்த ஊடகத்துறைக்கு பல மாணவர்கள் தனது பங்களிப்பை தர வேண்டும்.
ம்.
அதற்கான பயிற்சிகளை அவர்களுக்கு கொடுத்தால் திறமையானவர்கள் காணப்படுகிறார்கள்.
ம். ம்.
நானும் இந்த சந்தர்ப்பத்தில் உங்களிடம் ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன்.
ம்.
இந்த நிறுவனத்தின் மூலம் எமது மாணவர்களுக்கு இந்த ஊடகத்துறையிலேயான பயிற்சி பட்டறை ஒன்று ஏற்பாடு நான் செய்தால் அதற்கான பங்களிப்பை உங்களிடம் நான் எதிர்பார்த்திருக்கிறேன்.
ம். ம். ம்.
இதன் மூலம் மாணவர்களின் திறமையை வளர்க்க முடியும். இந்த ஊடகத்துறைக்கு அவர்களின் பங்களிப்பை பெற முடியும். இந்த பாடசாலையிலே ஒரு மாணவி ஒரு ஊடகத்துறையிலே தற்பொழுதும் சேவையாற்றி கொண்டு தான் இருக்கிறார்.
உங்களோட பாடசாலையிலிருந்து
பாடசாலை சென்ற மாணவி.
சந்தோஷம். உங்களுடைய ஒரு விண்ணப்பத்தை கனிவோடு நாங்களும் ஏற்றுக்கொள்கின்றோம், அதை கருத்தில் கொள்கின்றோம். உங்களுடைய ஒரு பாடசாலை அதிபராக பயணிக்கக்கூடிய ஒரு இறுதி வருடமாக இது இருக்கிறது. எனவே நான் நினைக்கிறேன், இந்த பாடசாலைக்கு நீங்கள் வருகை தந்து அனல 10 வருடங்களாக இருக்கிறது. மொத்தமாக அதிபர் காலம் எத்தனை வருடம்?
சுமார் 18 வருடங்கள்.
இந்த வருடம் எத்தனையாம் தேதி எந்த மாதத்தோடு ஓய்வு பெற இருக்கீங்க?
ஆமாம், என்னுடைய பிறந்த தேதி 10ஆம் மாதம் 16ஆம் தேதி.
16.
16.
ம் ம்
அதற்கு முதல் நாள், அதாவது 10ஆம் மாதம் 15ஆம் தேதி என்னுடைய பாடசாலை வாழ்வில் ஆசிரியராக அதிபராக கடைசி நாள், ஓய்வு பெறும் நாள்,
ஓய்வு பெறும் நாளாக இருக்கிறது. எனவே அதற்கு வரை அதுவரை காலமும் நீங்கள் இதே பாடசாலையில் தான் உங்களுடைய பயணம்.
ஆமாம், இன்னும் சுமார் ஒரு 9 மாதங்கள் வரை உள்ளது.
9 மாதங்கள் தான் பயணிக்கும்.
ஆகவே தொடர்ந்து இந்த பாடசாலையிலே இருந்து எனது சேவையை வழங்கி செல்லலாம் என்று தான் நினைத்து கொண்டிருக்கிறேன்.
நிச்சயமாக மிக முக்கியமாக ஒரு பாடசாலையினுடைய அதிபரினுடைய உள்ளத்தில் ஒரு பாடசாலையை நல்ல முறையில் கொண்டு செல்வதற்கு பாடசாலை மாணவர்கள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும், அதே போல ஆசிரியர்கள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். இவை இரண்டையும் தாண்டி பல பாடசாலையினுடைய பழைய மாணவர்கள் இதற்கு அடுத்தபடியாக மிக முக்கியமாக ஒவ்வொரு அதிபரும் எதிர்பார்ப்பது அந்த பாடசாலையில் கல்வி கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களின் பெற்றோர்கள். இந்த பெற்றோர்கள் உங்களுடைய பாடசாலை சார்ந்த மாணவர்களின் பெற்றோருக்கு தமிழை வணக்கம் நிகழ்ச்சியினூடாக நீங்க என்ன வேண்டுகோளை முன்வைக்கிறீங்க?
இது கட்டாயம் இந்த சந்தர்ப்பத்திலே அதை கூற வைத்ததற்கு செபஸ்டின் நன்றியை கூறிக்கொண்டு, நானும் இந்த சமூகத்திலிருந்து ஒரு ஆசிரியராக வெளிவந்தவன்.
ம்
ஆகவே தொடர்ந்து நமது பெற்றோரின் பங்களிப்பு என்பது மிக குறைவாகத்தான் இருக்கின்றது. கல்வியின் முக்கியத்துவம் இன்னும் அறியாதவர்களாக தான் காணப்படுகிறார்கள்.
ம்
தற்சமயம் அது ஒரு 100க்கு 50% அந்த புதிய சமூகம், நியூ ஜெனரேஷன், தனது பிள்ளைகளை ஏதாவது தனக்கு கிடைக்காத இந்த சந்தர்ப்பத்தை தனது பிள்ளைகளுக்கு எடுத்து கொடுக்க வேண்டும் என்ற முயற்சியில் இருக்கின்றார்கள்.
ம்
இருந்தும் இன்னொரு 50% இன்றும் அந்த பழைய நிலையிலேயே காணப்படுகிறார்கள்.
ம் ம்
இந்த பாடசாலைகளிலே இந்த பெறுபேறுகள் குறைவதற்கான காரணம் இந்த பாடசாலை அதிபர் ஆசிரியர்கள் பெற்றோர்கள் செய்யக்கூடிய சில செயற்பாடுகளையும் பாடசாலையிலே செய்ய வேண்டிய ஒரு நிலை காணப்படுகிறது.
பெற்றோர்கள் ம்
ஆசிரியர், அதிபர், ஆசிரியர்கள் பெற்றோர்களாகத்தான் இருக்க வேண்டும். ஆனால் எங்களுக்கு ஒரு வரையறை இருக்கின்றது, அதற்கு மேல் செல்ல முடியாது.
அதாவது நீங்கள் சொல்ல வரீங்க, அதிபராக ஆசிரியராக உங்களுடைய நீங்கள் செயல்பட்டும் அதிபராக பெற்றோராக செயல்பட வேண்டிய சூழ்நிலையும் இருக்குதுன்னு சொல்கிறீங்க.
நிறைய பெற்றோராக செயல்பட வேண்டிய, அதாவது பெற்றோர்கள் செய்யும் செயல்களை கூட நாங்கள் பாடசாலையில் செய்ய வேண்டிய நிர்பந்தம் காணப்படும்.
நீங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கு.
உதாரணமாக பாடசாலை என்பது இலங்கையிலே காலை 7:30 மணி தொடக்கம் 1:30 வரை.
ம்.
அதன் பிறகு அடுத்த நாள் காலை மாணவன் பாடசாலைக்கு வரும் வரையில் வீட்டில் தான் இருக்கின்றான்.
ம். ஆமாம்.
அந்த சந்தர்ப்பத்திலே அவரின் செயற்பாடு, கல்விக்கு அவர் வீட்டிலே கல்விக்காக ஏற்படுத்தி கொடுக்கும் சூழல்,
ம். ம்.
இவன் மாணவனோ மாணவியோ பாடசாலைக்கு சென்று படிக்கிறானா, படித்த பாடங்களை வீட்டிற்கு வந்து மீட்டு பார்க்கிறானா,
ம். ம்.
இவை சம்பந்தமாக அவன் யாருடன் இப்போ தற்காலத்திலே பெண் பிள்ளைகளை விட ஆண் பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டிய சூழல்
ம்.
எல்லா இடத்திலும் காணப்படுகின்றது.
ம்.
ஆகவே பெற்றோர்கள் மாணவர்கள் செயற்பாடுகளை நன்கு கவனிக்க வேண்டும். அவன் நடவடிக்கையில் மாற்றம் ஏற்படுகின்றதா,
நிச்சயமாக
அவன் செயற்பாடுகளிலே பிரச்சனை தெரிகிறதா, கண்ணை உற்று பார்க்க வேண்டும், கண்களில் ஏதும் மாற்றம் தெரிகிறதா. வீட்டில் இருக்கும் பொழுது பெற்றோர்களுக்கு எல்லா பிள்ளைகளும் நல்ல பிள்ளைகளே, காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு என்பது போல பெற்றோர்கள் எந்த சந்தர்ப்பத்திலும் தன் பிள்ளைகளை குறைத்து மதிப்பிடுவதில்லை. மற்றவர்கள் குறை கூறுவதும் ஏற்றுக்கொள்வதில்லை.
ஏற்றுக்கொள்வதும்
இருந்தும் கூட பிள்ளைகளை பற்றி இன்னும் விழிப்பாக இருக்க வேண்டும், அவர்களை கவனிக்க வேண்டும், படிப்பின் முக்கியத்துவத்தை எடுத்துரைக்க வேண்டும்.
இதுதான் உங்களுடைய கருத்து.
பெற்றோர்கள் மாணவர்களின் அம்மாவும் அப்பாவும் தோழனாகவும் தோழியாகவும் இருந்து அவனை நல்வழிப்படுத்த வேண்டும்.
ம். கவனிக்க
இவைகளை நாங்கள் பாடசாலை அதிபர் என்ற ரீதியிலே எதிர்பார்க்கிறேன். நீங்கள் உங்கள் பங்களிப்பை சரியாக செய்தால் நாங்களும் எங்களுடைய பங்களிப்பை 100க்கு 150% செய்வதற்கு தயாராக இருக்கின்றோம்.
ம். சரியாக செய்வேன். நிச்சயமாக. எனவே இன்றைய தினம் எங்களுடைய புவாக்பிட்டிய சிசி தமிழ் மகா வித்யாலயத்தினுடைய அதிபர் மதிப்புக்குரிய திரு மனோகரன் அவர்களுடைய உரையாடல் உங்களோடு நாங்கள் இடம்பெற்றிருந்தது. குறிப்பாக சேர் சொல்ல வந்ததில் சில நேரம் வார்த்தைகள் வராவிட்டாலும் தயக்கப்பட்ட ஒரு விடயம், பாடசாலை மாணவர்கள் மத்தியில் போதைப் பொருள் பாவனை அதிகமாக இருப்பதைத்தான் சேர் கண்களை சரியாக பாருங்கன்னு சொல்லுகின்றார். எனவே பெற்றோர்களே, உங்களுடைய பிள்ளைகள் மத்தியில் மிக அவதானத்தோடு செயல்படுங்க. எனவே இன்றைய தினம் தமிழே வணக்கம் நிகழ்ச்சியில் அதிதிகள் பகுதிகளினூடாக புவாக்பிட்டிய சிசி தமிழ் மகா வித்யாலயத்தினுடைய அதிபர் திரு மனோகரன் அவர்களை சந்தித்தது மகிழ்ச்சி. நன்றி சார்.
நன்றி செபஸ்டியன். இந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்த ஆதவன் தொலைக்காட்சி நிறுவனத்தினருக்கும் இதனூடாக பார்த்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கும் இந்த சந்தர்ப்பத்திலே எனது அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.